Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று ஆறு பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சிந்திக்க தெரிந்தவங்களுக்கு அடுத்தவங்களுடைய ஆலோசனைன்றதே தேவையே இல்லைங்க. சுயமாகவே சிந்தித்து செயல்படுவாங்க. இதை புரிஞ்சு வாழ்க்கையில் செயல்பட்டோம்னு வைங்களேன், எப்பயுமே வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் பதினான்காயிரத்தி நூற்றி இருபது ரூபாய். ஒரு சவரன் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். நேற்றைய விலைக்கும் இன்றைய விலைக்கும் கிராம் ஒன்றிற்கு இருநூறு ரூபாய் குறைந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் குறைந்துள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் பதினைந்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் இருநூற்றி எண்பது ரூபாய். ஒரு கிலோ பார்வெள்ளி இரண்டு லட்சத்தி எண்பதினாயிரம் ரூபாய். நேற்றைய விலைக்கும் இன்றைய விலைக்கும் கிராம் ஒன்றிற்கு இருபது ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு கிலோ ஒன்றிற்கு ஒரே நாளில் இருபதாயிரம் ரூபாய் குறைந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே இன்றைய ஸ்பெஷல் ஜிம்கி பாருங்களேன். ஜிம்கி அப்படின்னாலே ரொம்ப அந்த கொடை ஜிமிக்கி மாதிரி அப்படியே கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி சிம்பிளாக ஹேங்கிங் மாதிரியே, பட் இந்த ஜிமிக்கி எலிகண்ட்டான டிசைன் இப்போ ட்ரெண்டியாக இருக்கிறது.